ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. எகிப்துன்னு சொன்னாலே நம்ம மைண்ட்ல உடனே ஞாபகத்துக்கு வர்றது உலக அதிசயத்துல ஒன்னா இருக்கிற பிரம்மாண்டமான பிரமிடுகளும் கண்கவர் ஓவியங்களும் மர்மமான புதையல்களும் மொம்மிஸும் மட்டும்தான். ஆனா உண்மையிலே நம்ம நினைவுக்கு ஃபர்ஸ்ட் வர வேண்டியது பூனைகள் தான். ஏன்னா எகிப்து மக்கள் பூனையை கடவுளா வழிபட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட உயிரை விட பூனை தான் அவங்களுக்கு முக்கியமா இருந்துச்சு. பூனைகள் இப்போ இருக்கிற மனுஷங்களுக்கு செல்ல பிராணியா வேணா இருக்கலாம். ஆனா எகிப்து காலத்துல அது ரொம்பவே போற்றுதலுக்கு உரிய உயிரினமா இருந்திருக்கு. பண்டைய எகிப்தியர்கள் அவங்களோட வாழ்ந்த பல உயிரினங்களை மதிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் பூனைகள் எகிப்தியர்களோட வீடுகள்லையும் இதயங்கள்லையும் ரொம்பவே சிறப்பான இடத்தை பிடிச்சிருந்துச்சு. எகிப்தியர்கள் பல உயிரினங்களை வணங்கி வந்தாலும் அவங்க பூனைகளை தான் ரொம்பவே விரும்பியிருக்காங்க. எகிப்து மக்களுக்கு பூனைகள் மீதான அன்பும் பக்தியும் ரொம்ப அளவில்லாததா இருந்திருக்கு. இதனால அவங்க பெரும்பாலும் தங்களோட பாதுகாப்பை விட தங்களோட பூனையோட பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. உதாரணமா சொல்லணும்னா, ஒரு வீட்டுல தீ பிடிச்சிச்சு அப்படின்னா எகிப்து மக்கள் ஃபர்ஸ்ட் காப்பாத்துறது அவங்களோட பூனையை தான். அவங்களோட செல்ல பூனை இறந்து போச்சுன்னா குடும்பத்தினர் துக்கத்துக்காக தங்களோட புருவங்களை மொழிச்சு அவங்களோட புருவங்கள் மறுபடியும் வளர்ற வரைக்குமே துக்கம் அனுசரிப்பாங்க. எகிப்தியர்கள் பூனைகளை இவ்வளவு நேசிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்கலாம். 10,000 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தே எகிப்துல பூனைகள் அதிகமா வளர்க்கப்பட்டிருக்கு. பண்டைய எகிப்திய சமூகங்கள் முதன்மையா விவசாயத்தை சார்ந்து இருந்திருக்கு. எலிகள், பாம்புகள் மாதிரியான விலங்குகள் கிட்ட இருந்து தங்களோட விளை பொருட்களை பாதுகாக்கிறதுல பல பிரச்சனையை எகிப்து மக்கள் எதிர்கொண்டாங்க. உணவுப் பொருட்கள் ஏராளமா கிடைக்காத காலத்திலையும் சேமிச்சு வச்சிருந்த சின்ன உணவையும் கொறித்துண்ணிகள் தாக்குதலுக்கு ஆளாக்குனதுனால உணவு பாதுகாப்பு உறுதி செய்யறதுல பூனைகள் ரொம்பவே முக்கிய பங்கா இருந்துச்சு. பழங்கால எகிப்தியர்கள் ஆரம்பத்திலேயே காட்டு பூனைகள் தங்களோட அறுவடையை சேமிச்சு வைக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால பல வீடுகள்ல பூனைகளுக்கு சாப்பாடு கொடுத்து வளர்க்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல கிட்டத்தட்ட அனைத்து எகிப்து மக்களோட வீடுகள்லயும் பூனைகள் இருந்துச்சு. இது கொறித்துண்ணிகள் அப்புறம் பிற அச்சுறுத்தல்களை தடுக்கிறதுக்கு உதவுச்சு. பூனைகளுடனான உறவு பரஸ்பர உறவா இருந்துச்சு. அங்க பூனைகள் அப்புறம் எகிப்தியர்கள் ரெண்டு பேருமே பயனாளிகளா இருந்தாங்க. பூனைகள் மனிதர்களோட வாழ்வதை கொஞ்சம் கொஞ்சமா ரசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அவை உபரி உணவுகளான பூச்சிகள், அதோட மனிதர்களால பூனைகளுக்கு கொடுக்கப்படும் சாப்பாடு, அப்புறம் பெரிய மிருகங்கள் கிட்ட இருந்து வேட்டையாடுறதுல இருந்து பூனைகள் தப்பிச்சிச்சு. இதனால மனுஷங்க கிட்ட இருக்கிறத பூனையும் விரும்ப ஆரம்பிச்சிச்சு. இன்னொரு பக்கம் எகிப்து மக்கள் பூச்சிகளை விரட்டுற வழிகளை கண்டுபிடிச்சாங்க. இதனால எல்லா விவசாயிகளுமே எங்க போனாலும் தங்களோட பூனைகளை கூடவே கூட்டிட்டு போனாங்க. அவங்களோட உடல் தோற்றத்தை தவிர பூனைகள் ஆன்மீக கண்ணோட்டத்திலையும் ரொம்பவே மதிக்கப்படுறதா இருந்துச்சு. உதாரணமா பல எகிப்தியர்கள் தங்களோட கனவுல பூனை வந்துச்சுன்னா அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. பண்டைய எகிப்து கலாச்சாரத்துல பூனைகள் பல மதங்களோட இணைக்கப்பட்டு இருந்திருக்கு. உதாரணமா சிறுத்தை மாதிரி இருந்த மாஃப்டெட் தெய்வம் எகிப்தோட ஆரம்ப கால தெய்வங்கள்ல ஒன்னா இருந்துச்சு. பாம்புகள் மாதிரியான விஷ சந்துக்கள் கிட்ட இருந்து பாதுகாப்பு கோருபவர்களாலும் நீதியை பிரதிநிதித்துவப்படுத்தியதாலும் அவங்க வழிபட ஆரம்பிச்சாங்க. மேலும் அனைத்து பூனை தெய்வங்கள்லயுமே ஃபாஸ்டட் ரொம்பவே பிரபலமானது. பாதி பூனையாவும் பாதி பெண்ணாவும் இருந்த ஃபாஸ்டட் தீமை மற்றும் நோய்களுக்கு எதிரான பாதுகாவலர், அப்புறம் வீடுகளின் காவலர் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. அவர் பெண்மை மற்றும் கருவுறுதல் இதோட தொடர்புடையவராக இருந்ததுனால மக்கள் அனைவரும் அவரை வழிபட ஆரம்பிச்சாங்க. பண்டைய எகிப்தின் மிகப்பெரிய கொண்டாட்டங்கள்ல அவரை வழிபடுற திருவிழாவும் ஒன்னா இருந்துச்சு. பூனைகள் மீதான எகிப்தியர்களின் அளவற்ற பக்தி அவங்களுக்கு பிற்காலங்கள்ல ஆபத்தையும் ஏற்படுத்துச்சு. பெர்சியாவின் இரண்டாம் காம்பிசஸ் எகிப்தை கைப்பற்றினப்போ நடந்த போர் தான் அதுக்கு சிறந்த உதாரணம். பூனைகள் மீது எகிப்தியர்களின் பக்தியை பற்றி காம்பிசஸ் ரொம்பவே அறிஞ்சிருந்தாரு. போர் நடந்தப்போ அதை அவங்களுக்கு எதிராக பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. அவர் தன்னோட போர் வீரர்களை முடிஞ்ச வரைக்கும் பல பூனைகளை சேகரிக்க சொன்னாரு. அது மட்டும் இல்லாம அவங்களோட போர் கவசங்கள்ல பூனைகளோட உருவங்களையும் வரைஞ்சு வச்சிருந்தாங்க. அவங்க பெலூசிய நகரத்தை நோக்கி அணிவகுத்து செல்ல தொடங்கினப்போ பல பூனைகள் முன்னாடி போச்சு. மீதமுள்ள எல்லாமே பாரசீக வீரர்களோட கைகள்ல இருந்துச்சு. பூனைகளுக்கு தீங்கு விளைவிக்கிற பயத்தின் காரணமா எகிப்தியர்கள் போர்ல ஈடுபட ரொம்பவே தயங்கினாங்க. அதனால சரணடைய ஆரம்பிச்சாங்க. எகிப்திய ராஜ்யத்தை பெருசர்களை கைப்பற்ற அனுமதியும் கொடுத்தாங்க. எகிப்தியர்கள் காலத்துல பூனைகளை பாதுகாக்கிறதுக்கு பல சட்டங்கள் நடைமுறையில இருந்துச்சு. உதாரணமா, ஒரு மனிதர் ஒரு பூனையை தெரியாம கொன்னுட்டா கூட அவருக்கு மரண தண்டனை கொடுப்பாங்க. மற்ற நாடுகளுக்கு பூனைகளை வர்த்தகம் செய்யறதும் ஏற்றுமதி செய்யறதும் சட்டவிரோதமா இருந்துச்சு. பூனைகள் இறந்து போச்சுன்னா அதை மம்மிகளாவும் மாத்துனாங்க. அவற்றோட உரிமையாளர்கள் அதுக்கு உணவையும் விட்டுட்டு போவாங்க. சில நேரங்கள்ல பூனைகள் தங்கள் அன்பான செல்ல பிராணிகளை எவ்வளவு நேசிக்கின்றன அப்படிங்கிறத காட்டுறதுக்காக உரிமையாளர்களோடைய பூனைகளையும் சேர்த்து புதைச்சு வச்சிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.